الله أكبر الله أكبر الله أكبر.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அம்மாபாத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, எல்லாம் அல்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய தீனுல் இஸ்லாத்தை ஒரு நீதியான மார்க்கமாக, நேர்மையான மார்க்கமாக அல்லாஹ் நமக்கு வழங்கியதால் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமும் நீதி நேர்மையோடு நடந்து கொள்வார், மனசாட்சியோடு நடந்து கொள்வார். இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமும், ஆ முஸ்லீம்னு பேர் வச்சுக்கிட்டு அவன் இஸ்லாத்தை பின்பற்றலைன்னா அவன்கிட்ட நம்ம நீதி எதிர்பார்க்க முடியாது, நியாயத்தையும் எதிர்பார்க்க முடியாது, தர்மத்தையும் எதிர்பார்க்க முடியாது. ஒரு முஸ்லீம் இஸ்லாமிய முறைப்படி அல்லாஹ்வுடைய தீனுல் இஸ்லாத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வானால் அவன் ஆண்டியாக இருந்தாலும் சரி, அரசனாக இருந்தாலும் சரி, அவனிடத்திலே நியாயத்தையும் தர்மத்தையும் நாம் எதிர்பார்க்கலாம், நேர்மை எதிர்பார்க்கலாம். ஆனால் இஸ்லாத்தினுடைய கோட்பாடுகளுக்கு அப்பாற்பட்டு வேறு எந்த கோட்பாட்டை ஒரு மனிதன் ஏற்றுக்கொண்டாலும் அவனிடத்தில் ஒரு நியாயத்தையோ தர்மத்தையோ உண்மையையோ சத்தியத்தையோ நேர்மையையோ வெளிப்படைத்தன்மையையோ எதிர்பார்க்க முடியாது. அவன் எவ்வளோ பெரிய அரசனாக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, அவனிடத்தில் எதிர்பார்க்க முடியாது என்பதற்கு நம்முடைய நாட்டு ஆட்சியாளர்களிடத்திலே நாம் அடையாளங்களை காணலாம், சாட்சிகளை பார்க்கலாம். இவர்களிடத்திலே, இந்த ஆட்சியாளர்களிடத்திலே பொதுவாகவே அரசியல்வாதிங்கிறது ஃப்ராடாக இருப்பாங்க, எல்லா மக்களுடைய கணிப்பு. அரசியல்வாதி ஃப்ராடாக தான் இருப்பான், அவனோட நேர்மை இருக்காது, உண்மை இருக்காதுன்னு சொல்லி. ஆனால் இப்பொழுது ஆளக்கூடிய இந்த சங்கி அரசியல்வாதி இருக்கான் பாருங்க, அதிலும் வடிகட்ட வடிகட்டிய ஃப்ராடுகளாக இருக்கின்றார்கள், ஃப்ராடுகளே மோசமான ஃப்ராடுகளாக இருக்கிறார்கள் என்று சொல்லும் அளவுக்கு அவர்களிடத்திலே நே நீதியும் நேர்மையும் ஒரு பதவிக்கான கண்ணியமும் ஒரு பதவிக்கான அழகும் இழந்து நிற்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். கடந்த இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பாக காஷ்மீரிலே பெஹல்காமிலே ஒரு மிகப்பெரிய தீவிரவாத தாக்குதல் நடக்கின்றது. ஒட்டுமொத்த உலகமே அதை பார்த்து அப்படியே திடுக்கிட்டோம், அதிர்ச்சி அடைந்தோம். அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டார்கள், அப்பாவி ஆண்கள் கொல்லப்பட்டார்கள், அப்பாவி மக்கள் டூரிஸ்டுக்காண்டி போனவங்க, எல்லா மதத்துக்கு அப்பாற்பட்டு, தேசத்துக்கு அப்பாற்பட்டு, கலாச்சாரத்திற்கு, கொள்கைக்கு, இனத்திற்கு அப்பாற்பட்டு மனிதனாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷனும் அந்த நிகழ்வை பார்த்து, அந்த தாக்குதலை பார்த்து, அந்த கொடூர மிருகத்தனமான தாக்குதலை பார்த்து வேதனைப்பட்டோம். இதில் மிகப்பெரிய தோல்வி யாருக்கு?
மிகப்பெரிய தோல்வி யாருக்கு? யார் ஆட்சி செய்கிறார்களோ, ஆட்சியை கையில் வைத்திருக்கிறார்களோ, அதிகாரத்தை கையில் வைத்திருக்கிறார்களோ, இராணுவத்தையும் மிலிட்டரியையும் யார் பொறுப்பில் வைத்திருக்கிறார்களோ அவர்களுடைய தோல்வி இது, அவர்களுடைய கேடுகெட்டு தோல்வி. ஆ இதற்கு முன்னாலும் எவ்வளவு பயங்கரவாத தாக்குதல் நடந்திருக்கின்றன. அந்த நேரத்திலும் அந்த ஆட்சியாளர்கள்லாம் கண்டித்தோணும். அது ஆளுங்கட்சியா, எதிர்கட்சியா, காங்கிரஸா, ஆர்எஸ்எஸ்ஆ, பிஜேபியா அல்லது தேசிய முன்னணியா, ஜனதா தளமா, இதெல்லாம் பார்க்கல. யார் ஆட்சியாளர்களோ நீ தானே பொறுப்பு. மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யார் பொறுப்பு? அதுவும் எல்லையை பாதுகாப்பதற்காக லட்சக்கணக்கான இராணுவ படை நம்மிடத்தில் இருக்கிறது, பிஎஸ்எஃப் இருக்கிறது, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், ஆர்பிஎஃப் இருக்கிறது, ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸ், சிஆர்பிஎஃப் இருக்கிறது, அது மாதிரி இண்டஸ்ட்ரியல் ஃபோர்ஸ் இருக்கின்றது. இப்படி எத்தனையோ வகை வகையான ரெஜிமெண்ட்டுகள் வைத்து வகை வகையான ஃபோர்ஸ்கள் இவ்வளவு ஆயிரம் லட்சக்கணக்கான மிலிட்ரிகள் காஷ்மீரில் குவிக்கப்பட்டும், பார்டரில் குவிக்கப்பட்டும், அத்தனை மீறி அத்தனை பேருடைய கண்களிலும் மண்ணை தூவிவிட்டு, மிளகாய்ப்பொடி தூவிவிட்டு, உளவுத்துறையை மீறி, காவல்துறையை மீறி, இராணுவத்துறையை மீறி, அத்தனை துறையை மீறி ஒரு நாலு அயோக்கிய மிருகங்கள் எல்லை தாண்டி இந்தியாவுக்குள் நுழைந்து விட்டன என்றால் இது அவர்களுடைய திறமை என்று சொல்வதா அல்லது இவர்களுடைய கையாலாகத்தனம் என்று சொல்வதா? அது மிருகத்தினுடைய திறமையா அல்ல இவனுடைய கையாலாகத்தனமா? நம்ம சங்கிக முட்டு கொடுப்பாங்க, கள்ளம் பெரியவனா காப்பான் பெரியவனா? கள்ளன் தானே பெரியவன், காப்பான் எவ்வளவு கவனமா பார்த்துருந்தாலும் கள்ளன் தானே பெரியவன். கள்ளன் பெரியவனாகிவிட்டான் என்றால் அங்கே காப்பான் கையாலாகி கையாலாகி கையாலாகாதவன் ஆகிவிட்டான் என்று பொருள். கள்ளன் ஜெயித்து விட்டான் என்றால் காப்பான் கையாலாகாதவன் ஆகிவிட்டான், அதான பொருள். அதுக்கு யார் பெரியவங்கிறது பிரச்சனை இல்லை. காப்பான் விழிப்போடு பாதுகாத்து ஒழுங்கா இருந்தான்டா கையை கள்ளன் கல்லையன் உள்ள வர்றான், கள்ளன் உள்ள மீறி வந்துட்டான் அப்படின்னு சொன்னா அப்ப இது காப்பானுடைய கையாலாகத்தனம், அதான காரணம். ஆகவே இது முழுக்க முழுக்க ஆளுங்கட்சியினுடைய ஒன்றிய அரசினுடைய கையாலாகத்தனம், பிரதமருடைய கையாலாகத்தனம், அமித்ஷாவுடைய கையாலாகத்தனம். இதை என்ன பண்ணாங்க, ஒட்டுமொத்த மக்கள் காரி துப்புனாங்க. அந்த காரி துப்பலை துடை தெரிவதற்காக, மடை மாற்றுவதற்காக, ஒட்டுமொத்த எச்சிலும் ஏமலே வந்து விழுது, அப்படியே மறை மாற்றுவதற்காக தங்களுடைய மீடியாக்களை வைத்து, விவி மீடியாக்கள், விலை போன விபச்சார மீடியாக்கள், விவி மீடியாக்களை வச்சு என்ன சொல்ல வச்சான்? இது வந்து மதத்தை கேட்டான், அவன் களிமா சொல்ல சொன்னான் தீவிரவாதி, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னான். இன்னொரு மீடியா சொன்னான் ஐடி கார்டை கேட்டான், ஓட்டர் ஐடியை கேட்டான். இன்னொருத்தன் சொன்னான் ஜிப்பா அவுத்து பார்த்தான், சுன்னத் பண்ணிருந்தா ஹத்னாவத்தான் பண்ணிருந்தான்னு பார்த்தான் கேட்டான். ஆனால் இது அத்தனையும் வடிகட்டிய பொய் என்பது அங்கே இருந்த அப்பாவி மக்கள் நிரூபிச்சு காட்டினாங்க. இது சொல்ல எல்லாம் பொய், அப்பெல்லாம் நடக்கவே இல்லை. அவன் எங்கிருந்தோ மறைஞ்சிருந்தா எங்களை தாக்கினான். பைன் ஃபாரஸ்ட் இருந்துச்சு, அந்த ஃபாரஸ்ட்டுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்தா எங்களை தாக்கினான். கிட்டலாம் வரவே இல்லை, எங்களை வந்து கேட்கவே இல்லை, பேசவே இல்லை.
அது மட்டுமல்ல, காஷ்மீரி மக்கள் மேல பழிசோட பார்த்தான். காஷ்மீரி மக்கள்லாம் தீவிரவாதிகள், ரொம்ப நல்லவங்க. காஷ்மீரி மக்கள் ஒரு குதிரை ஓட்டி தான் என்னையே காப்பாத்தினாரு, என் உயிரை காப்பாத்தினாரு. மக்கள் அது பேட்டி கொடுத்த உடனே இந்த விவி மீடியாக்கள், விலை போன விபச்சார மீடியாக்களுடைய அனைத்து அவதூறு பிரச்சாரம் அடிபட்டு போச்சு. இவன் காரி துப்புனதை, மக்கள் காரி துப்புனதை மடை மாற்றம் நினைச்சா பாருங்க, அதெல்லாம் அடிபட்டு போச்சு. உடனே என்ன சொன்னா, நாங்க சிந்து நதியை நிறுத்திட்டோம், சிந்து நதி நிறுத்திட்டோம், சிந்து நதி நிறுத்தின உடனே வானிலையை மூடிட்டோம். அப்பவும் நடுநில காரி துப்புனாங்க. ஏண்டா தைரியம் இருந்தா பாகிஸ்தான் அடி, தைரியம் இருந்தா பாகிஸ்தான் அடி, தீவிரவாதிகளை பிடிச்சிட்டு வா, அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு வா, நீ போட்டோ எடுத்து காட்டுற நாலு பேர் இவங்க தான் வந்தாங்கன்னு, அவங்க எங்க ஒளிஞ்சிருக்கிறாங்க, உன்னுடைய ட்ரோனை வச்சு, உன்னுடைய தொழில்நுட்பத்தை வச்சு, உன்னுடைய திறமையை வச்சு, உன்னுடைய அதிகாரத்தை வச்சு தீவிரவாதி எங்க இருக்கான்னு பிடிச்சிட்டு வா அவனை. நடு ரோட்ல டெல்லி செங்கோட்டை வாசல் நிக்க வச்சு தூக்குல போட்டு சுட்டுக் கொல்ல அவனை. எங்களுடைய இந்திய சகோதரர்களுடைய திலகத்தை சீரழித்த அந்த அயோக்கியர்களை சுட்டுக் கொள்ளுங்கள் என்று நாமெல்லாம் கேட்டோம். அதை விட்டு போட்டு வானிலையை மூடிட்டேன், வானிலை முன்னா சீப்பொழிச்சு வச்சா கல்யாணம் நின்று போயிடுமா? சிந்து நதியை நிறுத்தேன். ஏண்டா சிந்து நதி என்பது மிலிட்டரி ராணுவத்துக்கு போதா இல்ல தீவிரவாதிக்கு போதா? அங்குள்ள அப்பாவி மக்களுக்கு போகுது சிந்து நதி. மக்களுக்கு மட்டுமா போகுது? ஆடு மாடு கோழி குதிரை ஜீவராசிகள் அந்த தண்ணி பயன்படுது. நீ தீவிரவாதியை பிடிக்க வக்கீல் இல்ல, தீவிர அடையாளங்கான வக்கீல் இல்ல, அவனோட முகாம்களை அழிக்க வக்கீல் இல்ல, நீ அப்பாவி ஜீவராசிகளை போட்டு கொள்வியா? ஆட்டையும் மாட்டையும் போட்டு கொள்வியா? சிந்து நதியை நிறுத்தி வச்சு கோழியும் குதிரையும் போட்டு சாவடிப்பியா? இதான் உன்னுடைய திறமையா என்று கேட்டவுடன் நாமெல்லாம் கேட்டோம், தைரியம் இருந்தா அடின்னு சொல்லி. உடனே நம்ம ஐம்பத்தாறு இன்ச்சு பிரதமர் அடிச்சார். நம்முடைய ராணுவத்திற்கு முன்னோடியா கர்னலாக ஒரு முஸ்லிம் சகோதரி சஃபியா குரேஷி என்ற சகோதரி முன்னின்று அந்த ராணுவத்தை நடத்தினார். எந்த திலகத்தை நம்முடைய இந்திய சகோதரர் திலகத்தை அழித்தார்களோ அதே திலகத்தை பெயர் வைத்து சிந்தூர் ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயர் வைத்து அந்த சஃபியா குரேஷி என்ற சகோதரி, அவருக்கு சிந்தூரிடம் பழக்கம் இல்லை. சிந்தூரிடுவது திலகமிடுவது அந்த முஸ்லிம் சகோதரி கலாச்சாரம் அல்ல. ஆனாலும் என்னுடைய சகோதரிகள் திலகத்தை இழந்திருக்கிறார்கள், நெற்றி திலகத்தை இழந்திருக்கிறார்கள். அதனால் அந்த திலகம் என்ற சிந்தூர் ஆபரேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த சிந்தூர் ஆபரேஷனுக்கு நான் தலைமை தாங்குவேன் என்று தலைமை தாங்கி பாகிஸ்தானுடைய கண்ணில் விரல் விட்டு ஆட்டினார். தீவிரவாதிகளுக்கு மரண பயத்தை ஏற்படுத்தினால் நம்முடைய சகோதரி. அதையும் ஒரு சங்கி அயோக்கிய ராஸ்கல் கேவலப்படுத்தினான். மத்திய பிரதேச அமைச்சர் ஒருத்தன் கேவலப்படுத்தினான், பயங்கரவாதிகளுடைய சகோதரியை வைத்தே நாங்கள் பயங்கரவாதிகளை அடிச்சோம்னு சொல்லி. கேடுகட்ட பயங்கரவாதி மத்திய பிரதேச அமைச்சர். நான் என்ன கேட்கிறேன், இந்த கேடுகட்ட அமைச்சர் சொல்லிட்டு உடனே ஆர் எஸ் எஸ் தலைமையகத்தில் போன் வந்துச்சு, ஏன்னா பைத்தியக்காரா கிறுக்க மாதிரி உளறிட்டு இருக்காத, மன்னிப்பு கேளு அப்படின்னு மன்னிப்பு கேட்டாரு. அவர் தூய்மை அடைஞ்சிட்டாரு, புனித ஞானஸ்தானம் பெற்று விட்டார் அந்த மத்திய அமைச்சர்.
இங்கே நம்முடைய தமிழகத்திலே ஒரு அமைச்சர் சைவமா வைணவமா என்று ஒரு கேவலமாக வார்த்தையை பேசினார், அசிங்கமாக ஆபாசமா பேசினார். பெண்கள் எல்லாம் கொதித்தார்கள். என்ன செய்தார் நம்முடைய முதலமைச்சர்? மானம் உள்ள ஆண்மை உள்ள முதலமைச்சர் என்ன செஞ்சாரு? அவர் முதல்ல கட்சி பதவி பிடுங்கினாரு, மாவட்ட செயலாளர் பதவி பிடுங்கினாரு, அப்புறம் அமைச்சர் பதவியை பிடுங்கினாரு. இந்த ஆண்மையும் இந்த தைரியமும் சங்கி ஆட்சியாளர்களுக்கு இருக்குதா? இருந்தா அந்த சோஃபி சஃபியா குரேஷி என்ற நம்முடைய வீர வீர பெண்மணியை, சிங்க பெண்மணியை பயங்கரவாதிகளுடைய சகோதரி என்று கேவலப்படுத்திய அந்த ஆர் எஸ் எஸ் அமைச்சரை பதவி இறக்கம் செய்திருக்க வேண்டாமா? அவனை டிஸ்மிஸ் செய்திருக்க வேண்டாமா? நம்முடைய அமைச்சர் ஒருத்தர் சீனியர் அமைச்சர், ரொம்ப பழைய காலத்திலிருந்து கட்சியில் இருக்கிறவர், சீனியர் அமைச்சர் தவறா பேசிவிட்டார் சைவத்தை வைணவத்தை பற்றி. முதலில் கட்சி பதவி பிடுங்கினார், பிறகு அமைச்சர் பதவியை பிடுங்கினார். இந்த ஆண்மையும் இந்த தைரியமும் மத்திய பிரதேச சங்கி ஆட்சியாளர்களுக்கு இருக்கிறதா? பிஜேபியினுடைய மோடிக்கு இந்த ஆண்மை இருக்கின்றதா அந்த அமைச்சர் ராஜினாமா பண்ண வைக்கிறதுக்கு? ஏனென்றால் இது மானமுள்ள தமிழர்கள் ஆளும் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி. ஆனா அங்க நடக்கு சங்கி ஆட்சி. இதுதான் சங்கிக்கும் திராவிடர்களுக்குள்ள வித்தியாசம். சரி, ஒரு கேவலப்படுத்தணும் ஒருத்தன், அதோடு முடிஞ்சு போச்சா? ராணுவத்தை அனுப்புனாரு, நாமெல்லாம் சந்தோஷப்பட்டோம். நம்முடைய தமிழ்நாட்டிலே தமிழக முதலமைச்சரோட தலைமையில் பெரிய பேரணி நடந்தது. ஏராளமான முஸ்லீம்கள் போய் வாலண்டியர் கலந்துக்கிட்டாங்க. எல்லாம் தேசிய கொடி பிடிச்சி நம்முடைய ராணுவத்தை சப்போர்ட் பண்ணோம் என்று அப்பே சொன்னாங்க. இந்த போரை பத்தி கொஞ்சம் பேசுங்க ஹஸ்ரத்னு. இது என்ன முடியுதுன்னு பார்ப்போம், அப்புறம் பேசுறேன்னு சொன்னேன். ஏன்னா சங்கிகளுடைய கையால் ஆகத்தானம் எப்படிப்பட்டது எனக்கு தெரியும். பதினஞ்சு வருஷம் பார்த்து பதினெண்டு பன்னெண்டு வருஷம் பார்த்துட்டு இருக்கோமே. சங்கிகளுடைய கையால் ஆகத்தனத்தையும் ஃப்ராடுத்தனத்தையும் ஏமாற்று வேலையும் பித்தலாட்டு வேலையும் போலித்தனத்தையும் பார்த்துட்டு இருக்கோமே. இது என்ன ஆகுதுன்னு பார்ப்போம், அப்புறம் பேசுவோம்ட்ட. இப்போ என்ன ஆச்சு? ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்ச உடனே இந்த விவி மீடியாக்கள் இருக்காங்களே, விலை போன விபச்சார மீடியாக்கள், ஆஹா ஓஹோ பாகிஸ்தான் காலி, பாகிஸ்தான் பதறியது, கராச்சி கதறியது, ஆப்கானிஸ்தான் அலறியது, வித்தியாச வித்தியாசமா டைட்டில் போட்டான். அதுல தமிழ்நாட்டில் ஒரு மூணு மீடியாக்கள் இருக்கான், விவி மீடியாக்கள், முக்கியமான விவி மீடியாக்கள். தந்தி டிவின்னு சொல்லி ஒரு சங்கி, புதிய தலைமுறைன்னு ஒரு சங்கி, பாலிமர்னு ஒரு சங்கி. இந்த சங்கிகள்லாம் அப்படியே பாகிஸ்தான் பதறியது, கராச்சி கதறியது, ஆப்கானிஸ்தான் அலறியது, ஐயோ என்னவோ இஸ்லாமாபாத்தும் கராச்சியும் தந்தி டிவி கண்ட்ரோல் வந்துருச்சு, ராவல்பிண்டியும் பெஷாவரும் தந்தி டிவி புதிய தலைமுறை கண்ட்ரோல் வந்துருச்சு, இருக்கிற மற்ற மற்ற நகரங்கள் எல்லாம் லாகூர் வந்து பாலிமர் டிவி கண்ட்ரோல் போயிடுச்சு. இவங்க தான் என்னவோ ராணுவத்தை கண்ட்ரோல் பண்ற மாதிரியும், இவங்க தான் என்னவோ அடிக்கிற மாதிரியும், இவங்க தான் பக்கத்துல பார்த்த மாதிரியும் என்ன விதவிதமா பில்டப் கொடுத்தானுங்க. விடிய காலம் மூணு மணி வரைக்கும் செய்தி என்ன தெரியுமா? ஐயோ விடிய விடிய தாக்குதல், பாகிஸ்தான் அழிஞ்சிச்சு ஒழிஞ்சிச்சு, தாட் போட் தக்கடா போடானீங்க. காலையில எட்டு மணிக்கு பார்த்தா டபாக்குன்னு மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ண மாதிரி போர் நிறுத்தம். என்னடா இது, மூணு மணி நேரத்துல என்ன நடந்து போச்சு? விடிய விடிய தாக்குதல் பண்ணீங்க, கராச்சி கதறிச்சு, பாகிஸ்தான் பதறிச்சு, ஆப்கானிஸ்தான் அலறிச்சு, டைட்டில் போட்டீங்க, திடீர்னு பண்ணி நின்று போச்ச போரு. ஏங்க ஒரு போருன்னு நடந்தா எதுக்காண்டி போர் பண்றீங்க?
எதுக்காண்டி போர் பண்றோம்? தீவிரவாதிகள் அத்துமீறி நுழைஞ்சான், தீவிரவாதி அனுப்புனது பாகிஸ்தான் தான், அந்த தீவிரவாதி முகாம்களை அழிக்கணும், இல்லைன்னா நான் உள்ள பூந்து அழிப்பேன், அதானே நம்முடைய டார்கெட்டு. உள்ள போனீங்க, தீவிரவாதிகளை அழிச்சிங்களா? தீவிரவாதிகள் முகாம்கள் அழிக்கப்பட்டுச்சா? குறிப்பா நாலு பேர் போட்டோ காட்டிங்களே, போட்டோ ஷூட் பண்ணி அந்த நாலு பேர் செத்துட்டானுங்களா? இல்ல அவங்க கைது பண்ணிட்டீங்களா? இல்ல பாகிஸ்தான் அடங்கிடுச்சா? பாகிஸ்தான் ஏதாவது உறுதிமொழி கொடுத்துச்சா? நான் இனிமே தீவிரவாதம் செய்ய மாட்டேயா, தெரியாம மன்னிச்சிரையா, இனிமே சொன்னா நான் உறுதிமொழி கொடுத்தானா? ஏதோ அக்ரிமெண்ட் நடந்துச்சா? ரெண்டு நாட்டு அதிகாரி உயர் அதிகாரி உட்காந்து இனிமே தீவிரவாத தாக்குதல் நடத்தக்கூடாது, உன் தீவிரவாதி ஊடுருவி வரக்கூடாது, எவனா ஊடுருவி வந்தா இதை விட மோசமா இருக்கும் தாக்குதல் அப்படின்னு வார்ன் பண்ணீங்களா? ஒண்ணுமே நடக்கல. கப்சிப்னு டமால்னு ஷட் டவுன் ஆன மாதிரி புத்து நிறுத்தி விட்டான், கரண்ட் கட்டான மாதிரி. என்னடா நடந்துச்சுங்க? என்ன நடந்துச்சு? நம்முடைய நாற்பத்தாறு இன்ச்சு ஐம்பத்தாறு இன்ச்சு பிரதமர் என்ன ஆனாரு? ஆ பாகிஸ்தான் அடிக்கிற இங்க உள்ள சங்கி பாட பிடிச்சி பீட பிடிச்ச பாண்டேன்னு ஒருத்தர் இருக்கிறான். அந்த சங்கி பேசுற பேச்சு இருக்குதோ, ஐயா பாகிஸ்தான் காலில் ஒன்று கதறிச்சு கெஞ்சிச்சு, அதனால இறக்கப்பட்டு விட்டுட்டோம். ஒருத்தர் கதறினா நம்ம இறக்கப்படத்தானே செய்யணும், கெஞ்சினா இறக்கப்பட்டு செய்யணும். ஏண்டா பைத்தியக்கார மூத்திரம் குடிக்க சங்கிகளா, நான் கேட்கிறேன், நம்ம வீட்டில் வந்து பத்து லட்சம் ரூபாய் நகை திருடி ஓடி போயிட்டான் திருடன் ஒருத்தன். பத்து லட்ச ரூபா நகையை திருடி ஓடி போயிட்டாங்க. அவனை விரட்டி பிடிச்சிட்டோம். பிடிச்ச பிறகு ஐயா சாமி தெரியாம திருடுறியா, இனிமே திருட மாட்டையா, என்ன அடிக்காதே என்ன இறக்கப்பட்டு விட்டுருவோமா? பத்து லட்ச ரூபா நகையை மீட்க மாட்டோமா? பத்து லட்ச ரூபா நகையும் பறி போய் அவன் என்கிட்ட கெஞ்சினான் அதனால விட்டுட்டேன்னு சொல்லி நகையோட விட்டுட்டு வந்துருவீங்களா சங்கிகளா? ஏன்னா தீவிரவாதியை அடிக்க போனீங்க, தீவிரவாதியை பிடிக்க வக்கு இல்லை, தீவிரவாதி முகாம்களை அழிக்க வக்கு இல்லை, போட்டோ காட்டின அந்த போட்டோல உள்ள தீவிரவாதிகளை உயிரோடவோ பணமாகவோ பிடிச்சிடறதுக்கு வக்கு இல்லை. அவன் கெஞ்சினானா இவன் விட்டு வந்துட்டானா? வெக்கமா இல்லை சொல்றதுக்கு? மூத்திரம் குடிக்கும் முட்டாள் சங்கிகளுடைய மூளை இப்படித்தான் வேலை செய்யும். மானமுள்ள தமிழர் ஏத்துக்க மாட்டான் இதை. ஏன்னா ஆட்டுக்கறி திங்கிற அறிவாளம் அறிவு அறிவாளிவன், மாட்டுக்கறி திங்கிற மானமுள்ள தமிழன் இவன் ஏத்துக்க மாட்டான். திடீர்னு நின்று போச்சு போர், நின்று போச்சு. என்னடா நடந்துச்சு இங்க போர்ல? ஏன் திரும்ப நின்னுச்சு? தீவிரவாதியை பிடிக்கல, தீவிரவாதி முகாம்களை அழிக்கல, ஒரு பேச்சுவார்த்தை நடத்தல, ஒரு மிரட்டல, ஒரு அக்ரிமெண்ட் தரல, இனிமே நான் உள்ள வரமாட்டேன்னு சொல்லி பாகிஸ்தான் தரப்பு எந்த உத்தரவாதம் இல்லை. இருபத்தாறு உயிர்கள் அப்பாவி உயிர்கள் போயிருது. நம்ம இருபத்தாறு சகோதரர்களை திலகத்தை இழந்திருக்கிறாங்க, தாலி அறுத்திருக்கிறாங்க. அதுக்கு பிரதமருக்கும் அமித்ஷாவுக்கும் மானங்கட்ட பிரதமருக்கும் மானங்கட்ட அமித்ஷாவுக்கும் ராஜினாமா பண்றதுக்கு வக்கு இல்லை. போரை நடத்தினாலும் நிம்மதியா இருந்தா அந்த போர் திடுப்பு நின்று போச்சுடா. என்னடா ஆச்சு? தீவிரவாதிகளை பிடிக்கல, தீவிரவாதிகளை முகாம்களை அழிக்கல, பாகிஸ்தான் எந்த விதமான உத்தரவாதம் வாங்கல, எழுத்துப்பூர்வம் பேச்சுவார்த்தை நடக்கல, ஒண்ணுமே நடக்கல, திடீர்னு போற நிறுத்திட்டானுங்க. என்ன நிறுத்திட்டானுங்க அப்படின்னு பார்த்தா இதை விட பெரிய கேவலம், இதை விட பெரிய கேவலம் அமெரிக்காவில் உட்காந்து ட்ரம்ப் சொல்றான், உன் ராணுவத்தை இயக்குனது நான் தான்டா அப்படிங்கிறான். என்ன சொன்னா, நான் சொல்லிதான் போர் நிறுத்தப்பட்டது, என்னோட உத்தரவின் பேர் தான் போர் நிறுத்தப்பட்டுச்சு.
போர் நிறுத்தப்பட்டு நாலு நாளைக்குள்ள நாலு தடவை சொல்லிட்டாங்க ட்ரம்ப், நாலு தடவை சொல்லிட்டான், நான் சொல்லிதான் போர் நின்றுச்சு. சகோதரர்களே, நாமெல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம ராணுவம் நம்ம ஆட்சியாளர் கண்ட்ரோல் இருக்குது, நம்ம மிலிட்ரி நம்ம ஆட்சியாளர் கண்ட்ரோல் இருக்குது, அடினா அடிப்பாங்க, உட்காருனா உட்காருவாங்க அப்படின்னு நாம நம்பி ராணுவத்துக்கு மரியாதை செய்து, ராணுவத்துக்காக கொடி பிடித்து, ராணுவத்துக்காக துவா செய்து, ராணுவத்தை போற்றி பாராட்டி நாம் மகிழ்ச்சி அடைந்தால் அந்த நேரத்தில் ஒரு கேவலமான செய்தி வருது. நீ போரை துவங்கியது நீயா இருக்கலாம், ஆனால் அதை முடித்தது நான் தான், என்னுடைய உத்தரவுக்கு ஏற்பதான் உன்னுடைய ராணுவம் இயங்கியது என்று ஒரு அயல் நாட்டு ஒரு அதிபர் சொல்கிறான்னு சொன்னா அவன் ட்ரம்பா இருந்தானா கிரம்பா இருந்தானாங்க. இதை விட இந்திய மக்களுக்கு, இந்திய ராணுவத்துக்கு என்னங்க கேவலம் வேணும்? என்ன கேவலம் வேணும்? பிரதமர் மறுத்தார் இத? இல்ல ட்ரம்ப் சொல்றது பொய், ட்ரம்புக்கு இதுல சம்பந்தம் இல்ல, ராணுவத்தை நான் தான் உத்தரவிட்டேன், நான் தான் நிறுத்தினேன், ஜனாதிபதி தான் முப்படைக்கும் தளபதி, அவருடைய உத்தரவின் தான் இயக்கினோம், அவருடைய உத்தரவின் தான் நிறுத்தினோம் சொல்ல வக்கு இருக்குதா பிரதமருக்கு? ட்ரம்ப் ஒண்ணுக்கு நாலு தடவை சொல்லிட்டான் இது வரைக்கும். போரை நிறுத்தி நாலு நாளைக்குள்ள நாலு தடவை ட்ரம்ப் சொல்லிட்டான், நான் தான் போரை நிறுத்தினேன். நேற்று அறிவிச்சிருக்கிறாங்க, நேற்று சொல்லியிருக்கிறான், ஏதோ ஓமனோ கத்தாருக்கோ ஏதோ அரபு நாட்டுக்கு போய் அங்கே பேட்டி கொடுக்குறான், நான் வியாபாரம் வர்த்தகம் என்ற கருவியை காட்டி போரை நிறுத்தினேன், இந்தியா பார்க்க போரை நிறுத்தியது நான் தான். நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் நம்ம பிரதமர் ஆரம்பிச்சாரு, நம்ம பிரதமர் நிறுத்தினாரு சொல்லி. ஆரம்பிச்சது பிரதமரா இருக்கலாம், ஆனால் நிறுத்தியது ட்ரம்ப் என்றால் இதை விட ஒரு கேவலம் இந்திய ராணுவத்துக்கும் இந்திய மக்களுக்கும் வேண்டுமா? இந்திய ராணுவத்துக்கும் இந்திய மக்களுக்கும் இதை விட கேவலமான தலைகுனிவு எது? ஒரு மூன்றாவது நாட்டு அதிபர் அவன் அறிவிக்கிறான், அவன் அவன் பணக்கார நாடா இருக்கட்டும், வல்லரசு நாடா இருக்கட்டும், என்ன மண்ணாங்கட்டி நாடா இருக்கட்டும், அவன் சொல்றான், கேவலம் வெக்கம் இல்லாம சொல்றான், உங்க நாட்டு ராணுவத்தை இயக்கியது நான் தான், நான் சொல்லிதான் போர் நிறுத்தி சொல்றான். நம்ம நாட்டு பிரதமர் வாய் மூடி மௌனியா இருக்காருன்னு சொன்னா இதை விட இந்திய மக்களுக்கு கேவலம் என்ன? ஒரு உண்மையான இந்தியன், தேசப்பட்டுள்ள இந்தியன் இதையெல்லாம் பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தா சங்கி வேடிக்கை பார்ப்பான், மாத்த மூத்திரம் குடிக்கக்கூடிய முட்டாள் சங்கி வேடிக்கை பார்ப்பான், மானமுள்ள மனிதன் வேடிக்கை பார்க்க மாட்டான். இதை மூத்திரம் குடிக்க முட்டாள் சங்கிக்கு வேணா இது வந்து எங்க ஆள் சொல்லிட்டாரு, எங்க ஆர்எஸ்எஸ் சொல்லிட்டு தள்ளடிப்பானா? உண்மையான இந்தியன் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். இந்தியாவுக்காக, இந்திய சுதந்திரத்திற்காக களமிறங்கி ரத்தத்தை சிந்தி உடைத்த இந்த இஸ்லாமிய சமுதாயம் இந்த கேவலத்தை ஏற்றுக்கொள்ளாது. வெள்ளைக்காரனுக்கு நான் சூ நக்கி வெள்ளைக்காரனுக்கு மன்னிப்பு எழுதி கொடுத்து சாவர்கருடைய சரித்திர பரம்பரையான சங்கிகள் இதை ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் உண்மையான தியாகிகள் வீரர்களாக முஸ்லிம்கள், இந்திய முஸ்லிம்கள் இந்த கேவலத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ட்ரம்ப் மூக்கை நுழைத்த கேவலத்தை. இதில் இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? இன்னைக்கு கங்கனா ராவத்னு சொல்லி ஒரு சினிமா நடிகை, அவை தத்து புத்து நினைச்சாவது உளருவா ஒரு சனியை. முஸ்லீம்களுக்கு எதிராக உளர்னாதான் இந்த நாட்டில் பதவி கிடைச்சிருமே. முஸ்லீம்களுக்கு எதிராக உளர்னாங்கிற ஒரே காரணத்துக்காக, ஒரே தகுதியை வைத்து அவளை இந்த ஆர்எஸ்எஸ் அரசாங்கம் என்னாச்சு, அவளை எம்பி ஆக்கிச்சு.
வாய் த வாய்க்கு வந்து வரலாம் வளருவா, துடுக்கு பிடிச்சோம். ஏதோ ஒரு ஏர்போர்ட்ல ஒரு சாதாரண போலீஸ் கான்ஸ்டபிள், பொம்பளை கான்ஸ்டபிள் கையால பலாருன்னு அடி வாங்கினா இப்படி உளறி. அந்த கங்கனா ராவத் என்ன பண்ணுச்சு, ஏன்னா அங்கே இன்னைக்குள்ள சங்கிகள் என்ன பண்ணுவான்னா, ஏதாவது தன் தன் பக்கம் தலைமை திரும்பணும், தனக்கு ஏதாவது பதவி பிச்சை கிடைக்கணும், ஏதாவது எலும்பு தூக்கி வீசணும் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணா உடனே முஸ்லீம்களை திட்டுவான். முஸ்லீம்களை கடிச்சு கொதற மாதிரி ஏதாவது பதிவு போடுவான். போட்டால் அவன் அவனோட தலைமையோட கவனம் திரும்பிடும். ஆ பரவாயில்லையே, இவன் நல்ல சங்கியா இருக்கானே, நல்ல வெறி பிடிச்சனா இருக்கானே, இவனுக்கு ஏதாவது பதவியை கொடு அப்படின்னு கொடுப்பாங்கிறதுக்காக இன்னைக்கு சங்கிகளுடைய வழமையாகி போச்சு இது, முஸ்லீம்களுக்கு எதிராக கதறது. அந்த மாதிரி இந்த சனி அந்த கங்கனா ராவத்து முஸ்லீம்களுக்கு எதிராக பேசி பேசியே ஒரு எம்பி சீட் வாங்கி ஜெயிச்சு எம்பி ஆயிடுச்சு. அந்த சனியனுக்கு இப்போ என்ன வந்துருச்சுன்னா மந்திரி பதவி மேலே ஆசை வந்துருச்சு. சினிமா நடிகை தன்னோட அழகை காட்டி தன்னை தழுக்கு புழுக்கு உடம்பை காட்டி எம்பி ஆனது பத்தாது, மந்திரியாவும் ஆகணும் அப்படின்னு ஆசை வந்துருச்சு இந்த சனியனுக்கு. உடனே என்ன பண்ணுச்சுன்னா சூழ்நிலை புரியாம, ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கை புரியாம இன்னைக்கு ஒரு ட்வீட் போட்டுச்சு காலையில. இன்னைக்கு காலையில் நடந்த சம்பவம் இது. இன்னைக்கு காலையில, இன்னைக்கு எத்தனாம் தேதிங்க? பத்தொன்பதாம் பதினாறா பதினாறாம் தேதி இன்னைக்கு காலையில் நடந்துச்சு. என்ன ட்வீட் போட்டுச்சு? ட்ரம்ப் வந்து எங்க மோடி பிரதமரை பார்த்து பொறாம, அதனாலதான் ராணுவத்தை நான் இயக்கினேன் நான் இயக்கினேன்னு போய் சொல்றாரு. ஏன்னா அவர் ரெண்டு தடவை தான் அதிபராக இருக்காரு, எங்க பிரதமர் மூணு தடவை பிரதமராக இருக்காரு, இவரை பார்த்து அவருக்கு பொறாம, அதனால நான் தான் நிறுத்துறேன்னு சொல்றாரு அப்படி போய் சொல்றாரு அப்படின்னு ஒரு ட்வீட்டை நீ போட்டு தொலைச்சுது. என்ன நினைச்சது? இப்படி சொன்ன உடனே ஆஹா உடனே நம்முடைய பிரதமர் சந்தோஷப்படுவாரு, உடனே ஆர்எஸ்எஸ் தலைமை சந்தோஷப்படும், நமக்கு ஏதாவது மந்திரி பதவி பிச்சை போட்டுரும் அப்படின்னு நினைச்சா. இங்க உள்ளுக்குள்ள குமுறிட்டு இருக்குது ஆர்எஸ்எஸ். என்னடா இது, இந்த ட்ரம்ப் பேச்சை கேட்ட போற நிறுத்தினா இந்த நாய் ஊரு பூரா போய் நம்மளை பத்தி அசிங்கப்படுத்திட்டு இருக்கானே, நான் தான் நிறுத்தினேன் நான் தான் நிறுத்தினேன்னு சொல்லிட்டு இருக்கானே, இது எந்த கேவலத்தை எப்படி தாங்கிறது, எப்படி துடைக்கிறது, இப்படி காரி துப்புறானே. ஒன்று பக்கம் இந்திய மக்கள் காரி துப்புறாங்க, இன்னொரு பக்கம் வெளிநாட்டு அதிபர் காரி துப்புறாங்க நம்மளை, இது எப்படி துடைக்கிறது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இந்த சனியை இப்படி ஒரு ட்வீட் போட்டுச்சு. உடனே பாஜக தேசிய தலைவர் நட்டா போடுது, ஒழுங்கு மரியாதை அந்த ட்வீட்டை கிளியர் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு, அதை ரிமூவ் பண்ணாத, அதை டெலீட் பண்ணு அப்படின்னு உடனே அந்த சினிமா நடிகை என்ன பண்ணாண்டா, டெலீட் பண்ணிவிட்டு இதையும் போட்டுவிட்டா, நட்டா சொன்னதால் அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க நான் டெலீட் பண்ணிவிட்டேன் அப்படின்னா. ஏன் டெலீட் பண்ண சொன்னேன்? அவளே போட்டு அவளே டெலீட் பண்ணுதா, அது அவ கருத்து சொல்லி விட்டுருக்கலாம். நட்டா சொல்லி தான் நான் வந்து டெலீட் பண்ண சொன்னா அப்ப பிஜேபியோட கொள்கை என்ன? ட்ரம்ப் செய்ய சரி என்று சொல்கிறீர்களா? சங்கிகளை சொல்லுங்க, இந்திய மக்கள் கேட்கறாங்க. ராணுவத்தை தலையில் வைத்து கொண்டாடி ராணுவத்திற்காக அவ்வளோ ஒரு பெருமிதத்தோட மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட நாங்கள் பெருமிதம் கொண்டிருந்த நேரத்தில் அந்த ராணுவத்தை இயக்குவது ட்ரம்ப் தான் என்று தெரிந்தவுடன் கேவலப்பட்டிருக்கிறோமே நாங்க. சங்கிகளை இதுக்கு பதில் சொல்லுங்க.
ட்ரம்பை கண்டிப்பதற்கு கூட வாய் வார்த்தை வரலையா உனக்கு? ட்ரம்ப் ஏன் இப்படி சொல்ற, நான் கண்டிக்கிறேன் இதை சொல்றது வக்கீல் இல்லையா உனக்கு? சும்மா பேருக்கு அப்படி தொடச்சு விட்ட மாதிரி வெளியுறவுத்துறை ஜெய்சங்கர் ஒரு நாட்டு அதிபர் சொல்றாரு, ட்ரம்ப் சொல்றாரு நான் தான் இயக்கணும்னு சொல்லி, அவருக்கு யார் பதில் கொடுக்கணும்? இந்தியாவுடைய அதிபர் பதில் கொடுக்கணும், குடியரசுத் தலைவர் பதில் கொடுக்கணும், அல்லது ஜனா பிரதமர் பதில் கொடுக்கணும், ஜனாதிபதியோ பிரதமர் பதில் கொடுக்கணும். இல்லைங்க அவர் சொல்றது பொய்ங்க, அவரெல்லாம் நிறுத்தலைங்க, நாங்க தான் நிறுத்தணும், பாகிஸ்தான் காலில் வந்து விழுந்துச்சு அதனால நாங்க தான் நிறுத்தணும், ட்ரம்ப் சொல்றது பொய், அதை கண்டிக்கிறோம், அதை சொல்லியிருக்கணும். அதை சொல்ல வக்கு இல்லை. ஆடு தன் குட்டியை விட்டு ஆழம் பார்த்துச்சாங்கிற கதையில ஜெய்சங்கரை விட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் விட்டு அறிக்கை விடுகிறார் பிரதமர். என்ன சொல்றாரு? இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, ட்ரம்ப் சொன்ன மாதிரிலாம் இல்ல, நாங்களா தான் நிறுத்தணும். ட்ரம்ப் சொல்ல பொய்ன்னு சொல்லு, ட்ரம்பை கண்டிக்கிறோம்னு சொல்லு. எங்க நாட்டு ராணுவத்தில் தலையிடுவதற்கு நீ யார்? நீ ட்ரம்பா இருக்கலாம், நீ அமெரிக்காவுக்கு அதிபதியா இருக்கலாம், நீ பெரிய பணக்காரனா இருக்கலாம், பெரிய வல்லரசா இருக்கலாம், என்ன இருந்துருப்ப உன் நாட்டுக்கு? என் நாட்டு நான் என் நாட்டு பிச்சைக்கார நாடாக இருந்துருப்பட்டும், என் நாட்டு மான மரியாதைக்குள் தலையிடுவதற்கு ட்ரம்ப் நாயே நீ யார் என்று கேட்பதற்கு வக்கீல் இந்த சங்கிகளுக்கு. உண்மையான இந்திய குடிமகனால் ஏற்றுக்கொள்ள முடியுமா இதை? உண்மையான தேசபக்திகளால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஆங்கிலேயத்தில் சுதந்திரம் பெறுவதற்காக தங்களுடைய உதிரத்தையும் சொத்தையும் பத்தையும் எல்லாத்தையும் இழந்து நிர்கதியா நின்று சுதந்திரம் பெற்று தந்த இந்த சமுதாயத்தால் இந்த கேவலத்தை தாங்கிக் கொள்ள முடியுமா? சகோதரர்களே, ஆகவே இந்த போர் என்று நடத்தியதே ஒரு கண்ணாமூச்சி விளையாட்டு. இந்த போர் என்று நடத்தியதே ஒரு கண்ணாமூச்சி விளையாட்டு. இதுலயும் பாருங்க, இதுலயும் பாருங்க, இந்த நாட்டு பிரதமர், இந்த அந்த நாட்டுக்கு வாய்ச்ச பிரதமர் எவ்வளவு துரதிருஷ்டமான பிரதமர் பாருங்க. ஒரு அறிக்கை வெளியிடுறாரு ராணுவத்தை வாழ்த்தி. போரை நிறுத்திவிட்டு, நிறுத்தினது இவர் இல்ல, நிறுத்தினது ட்ரம்ப். அவன் சொல்லிட்டு இருக்கான், நாலு தடவை சொல்லிட்டான், இதுல ஒரு தடவை கூட பிரதமர் மறுப்பு கொடுக்கல. இவர் நிறுத்திவிட்டு ஒரு அறிக்கை விடுறாரு, அறிக்கை விடுறாரு. ஆ, ராணுவத்தை மதிக்கிறோம், போற்றுகிறோம். இவர் மதிக்கிற மதிப்பு நமக்கு தெரியும். நாம் பாமர மக்கள், இந்தியாவோட தேசிய குடிமக்கள், நாம மதிக்கிறோம் ராணுவத்தை. எங்களோட முதலமைச்சர் அங்கே ஒரு தேசிய கொடி பேரணி நடத்தியவுடன் நாங்கள் ஜாதி, மதம், இனம், கொள்கை, மொழி எந்த பாகுபாடு இல்லாமல் தேசிய கொடி தூக்கி கொண்டு எங்களுடைய முதலமைச்சருக்கு பின்னால் அணிவகுக்கிறோம். ஏன்? ராணுவத்திற்கு ஆதரவு தெரிவித்து. அந்த ராணுவத்தை கேவலப்படுத்தி முட்டாளாக்கி விட்டு ராணுவத்தை இவர் அறிக்கை விடுறாரு. அந்த அறிக்கையில் எவ்வளவு பெரிய விஷம் பாருங்க. பயங்கரவாதிகள் வந்தார்கள், தீவிரவாதிகள் வந்தார்கள், வந்து உள்ளே புகுந்து தீவிரவாதத்தை நடத்தினார்கள், அப்பாவி மக்களை கொன்றார்கள், எங்களுடைய சகோதரர்களை திலகங்களை அழித்தார்கள் என்று சொல்லிவிட்டு மதம் பார்த்து தாக்குதல் நடத்தினார்கள். அட அயோக்கிய பாவி, மதம் பார்த்து தாக்குதல் நடத்தினார்கள். மாண்புமிகு பிரதமர் அவர்களே, நீங்கள் பிரதமர் என்ற அந்த மரியாதையை கெடுத்து விட்டீர்கள், பதவிக்கு கேவலத்தை ஏற்படுத்தி விட்டீர்கள். இந்த பொய்க்கு உங்களால் ஆதாரம் காட்ட முடியுமா? இப்படி பொய்யான வார்த்தை சொன்னீர்களே, மதத்தை பார்த்து கொண்டால் என்று. உங்களுடைய விவி மீடியாக்கள், விலை போன விபச்சார மீடியாக்கள், அவர்கள் எடுத்த வாந்தியையே நீங்கள் திரும்ப எடுக்கின்றீர்களே, இதற்கு என்ன ஆதாரம்? மதத்தை பார்த்து கொன்றால் என்பதற்கு என்ன ஆதாரம்? கொல்லப்பட்டதில் ஒரு ஆதில் ஷா இல்லையா குதிரை ஓட்டி, அவனும் உங்களுக்கு சங்கி லிஸ்ட்ல சேர்த்துட்டீங்களா?
ஒரு ஆதாரமற்ற பொய்யை பரப்புவதிலே இந்த பிரதமரை போன்று வெறுப்பு பேச்சு பேசக்கூடிய பிரதமர் உலகத்திலே இல்லை என்று சொல்லலாம். விவி மீடியாக்கள், விபச்சார மீடியாக்கள் என்ன கக்கிச்சோ அதையே பிரதமரும் கக்குறாரு. சரி, என்னத்தையா சொல்லி தொலைறாரு. இந்த ஆதில் ஷா அந்த குதிரை ஓட்டி உயிரை காப்பாற்றினானே, எத்தனை காஷ்மீர் இளைஞர்கள் தங்களுடைய தோள் மேல தூக்கிட்டு ஓடி காப்பாற்றினாங்களே, அவங்கள வாழ்த்தி ஒரு வார்த்தை சொல்ல வேண்டாமா ஒரு நாட்டு பிரதமர்? இவர் என்ன சங்கிகளுக்கு மட்டுமா பிரதமர்? ஆர் எஸ் எஸ் கைக்கூலிகளுக்கு மட்டுமா பிரதமர்? இவர் இந்திய தேசிய மக்களுக்கு பிரதமர் இல்லையா? காஷ்மீர் இந்திய தேசியத்தோடு இல்லையா? காஷ்மீர் இந்திய தேசியத்தோடு இணைக்கப்படவில்லையா? காஷ்மீரை நீங்களே பாகிஸ்தான் பக்கம் தள்ளி விடுவீர்களா? அந்த காஷ்மீர் மக்கள் நம்முடைய சகோதரர் இல்லையா? அவர்கள் செய்த தியாகத்தை ஒரு வார்த்தை பிரதமர் பாராட்ட வேண்டாமா? அருமைக்குரியவர்களே, இந்த கேள்விகள் எல்லாம் இந்திய மக்களுடைய கோடானு கோடி கணக்கான கேள்வி, மில்லியன் டாலர் கேள்விங்குவாங்க. ஆனால் நம்முடைய ஒரே கேள்வி என்னவென்றால், போரை நிறுத்தினீங்களே, தீவிரவாதிகளை பிடிச்சிங்களா? இப்ப சொல்ற உள்துறை அமைச்சர், இனிமேல் தீவிரவாதிகள் வரமாட்டாங்க. உன் பேச்சை நம்பி நாங்க எங்க பெண்கள் குழந்தைகள்லாம் கூட்டிட்டு போய் காஷ்மீருக்கு போய் மறுபடியும் அடிபட்டு சாவுறதுக்கா? எங்களோட இந்திய சகோதரிகள் மறுபடியும் தங்களுடைய திலகத்தை இழப்பதற்கா? எங்களுடைய இந்திய சகோதரிகள் உன் பேச்சை கேட்டு தாலி அறுத்தது பத்தாதா, இனியும் தாலி அறுக்கணுமா? தீவிரவாதியை பிடித்து விட்டு, தீவிரவாதிகளை மண்டியிட வைத்து விட்டு, தீவிரதான் தீவிரவாதிகள், இவர்கள்தான் தீவிர உண்மையான தீவிரவாதிகளை கண்டுபிடித்து விட்டு உண்மையான நிரூபி நாங்கள் அடுத்த முறை உன்னை தேர்ந்தெடுக்க முஸ்லிம் மக்கள் தயாராக இருக்கின்றோம். ஆக அருமைக்குரிய மக்களே, இங்கே விளங்குவது என்னவென்றால், நாம் சொல்ல ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த சங்கிகள் பரப்பக்கூடிய பிரச்சாரத்தை எல்லாம் எனதருமை சகோதரர்களை நம்பாதீங்க. முஸ்லீம்கள் முஸ்லீம் அல்லா சகோதரர் அத்தனை பேர்த்து கேட்கிறேன், எனதருமை தமிழ் சகோதரர்கிட்ட கேட்கிறேன், திராவிட பாரம்பரியத்தில் வந்து தமிழ் மானமுள்ள சகோதரர்கிட்ட கேட்கிறேன், இந்த சங்கிகள் பேச்சை நம்பாதீங்க. எந்த விஷயத்திலுமே, அரசியல் விஷயத்திலேயோ, நிர்வாக விஷயத்திலேயோ, ஆன்மீக விஷயத்திலேயோ, எந்த விஷயத்திலுமே இந்த சங்கிகளை நம்பாதீர்கள். சங்கிகள் ஃப்ராடுகள். இவர்கள் சொல்றாங்க இல்லையா, அங்கே நான் நாம ஜெயிச்சோம்னு சொல்லி நாம சொல்லிட்டு இருக்கிறோம், நாம தான் ஜெயிச்சோம், பாகிஸ்தான் அழிச்சிட்டோம் அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும். பாகிஸ்தான் சொல்றான் நாங்க தான் ஜெயிச்சோம், இந்தியாவில வந்து எல்லாத்தையும் அடி துரத்திட்டோம் அப்படிங்கிறான். அவன் அப்படித்தான் சொல்லி ஏமாத்தி ஆகணும் மக்களை. இதெல்லாம் நடக்கிறது. அப்படி சொல்லிட்டு போனா பரவாயில்லைங்க, நமக்கு இல்லாம பாகிஸ்தானுக்கு இல்லாம மூன்றாவது நாடு ட்ரம்ப் வந்து சொல்றான், ஜெயிச்சது நாயா அப்படிங்கிறான், ஜெயிச்சது நானுங்கிறான். இதோட கேவலம் வேணுமா நமக்கு? அருமைக்குரியவர்களே, இதுதான் சங்கிகளின் ஆட்சி, இதுதான் இந்த சங்கிகளின் ஆட்சி. ஆகவே இந்த உண்மையை விளங்கி நாம் இந்த சங்கிகளை எந்த நிலையிலும் மன்னிக்க வேண்டாம், மறக்க வேண்டாம் என்பதை சொல்லிக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய இந்தியாவுக்கு, நம்முடைய பாரத தேசத்திற்கு நல்ல ஆட்சியாளர்களை, இரையச்சம் உள்ள இறையாண்மை பாதுகாக்கக்கூடிய நல்ல ஆட்சியாளர்களை தந்தரல வேண்டும் என்று நாம் எல்லோரும் பிரார்த்தனை செய்வோம். குறிப்பாக முஸ்லிம் சகோதரர்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துவா செய்யுங்கள். நாம் இந்தியா செழிக்க வேண்டும், இந்தியா நல்ல நாடாக, நன்மையான நாடாக, மக்களுக்கு மத்தியில் அன்பும் பரஸ்பர அன்பும் பாசமும் பரஸ்பரம் விளையக்கூடிய நாடாக, மத நல்லிணக்கமிக்க நாடாக, மத சார்பற்ற நாடாக நாம் இந்தியா திகழ வேண்டும். இந்தியா எல்லா விதத்திலும் வளர்ச்சியை நோக்கி செல்ல வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் கையேந்துவோம். அதற்காக இறைவன் இந்தியாவிலே நல்ல ஆட்சியாளர்கள் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கையேந்துவோம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அருமைக்குரியவர்களே, ஒரு முக்கியமான அறிவிப்பு. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பன்னெண்டரை மணிக்கு நம்முடைய வெள்ளிமேடை நிகழ்ச்சி நேரலையாக ஒளிபரப்பாகிறது. இன்ஷா அல்லாஹ் அன்று மாலைக்குள் அது நம்முடைய யூடியூப் சேனலில் அப்லோடும் பண்ணப்படும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை இரவு பத்து மணிக்கு ஒவ்வொரு வாரம், ஒரு சில வாரங்களாக வெளியூர் பயணம்லாம் நடத்த முடியல, இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் இன்றிலும் தொடரும். பத்து மணிக்கு கேள்வி பதில் நேரடியாக ஆன்லைன் கேள்வி பதில் நிகழ்ச்சி நடைபெறும். அதிலும் கலந்து கொண்டு உங்களுடைய மார்க்க சம்பந்தமான கேள்விகள் கேட்டு தெளிவு பெற்றுக் கொள்ளுங்கள். வல்ல ரஹ்மான் நம்ம எல்லோருக்கும் உதவி செய்வதற்கு போதுமானவன். வாஹிருதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.